Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து வெள்ளிக்கிழமை vlog தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த vlogல வந்து நிறைய பேர் வந்து செவ்வாய் ஓரையும் சுக்கிர ஓரையும் வந்து குழப்பிக்கிட்டு எந்தெந்த டைம் வருதுக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஓரையை பற்றி இந்த vlogல வந்து உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு காலையில் நாலரை மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிட்டு சாணம் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டேன். இன்னும் வந்து கோலமாவுல வந்து அரிசி மாவு கலக்கலையாங்காட்டி அந்த கோலமாவு வந்து நல்லா பிரைட்டாக தெரிய மாட்டேங்குது. நிலைவாசல் வந்து அலங்காரம் பண்ணிட்டேன். எப்போவுமே வந்து நான் அந்த காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து எல்லாமே முடிச்சுட்டு தான் நான் அந்த வீடியோவே எடுத்திருந்தேன். மாக்கோலம் வந்து போட்டு வச்சுருந்தேன். நைட்டே வந்து நாய் வந்து மெரிச்சு மெரிச்சு அந்த கோலமே வந்து பார்த்தீங்கன்னா அலங்கோலமாக ஆக்கி வச்சிருக்கு. ஓரளவுக்கு தான் பாதி கோலம் மட்டும்தான் இருக்குது. இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான டேன்னு சொல்லலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை, சஷ்டி, கிருத்திகை இது மூணும் வந்து சேர்ந்து வந்ததால் ரொம்பவே விசேஷமான நாளுன்றதால காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு நெய்வேத்தியமாக எதனா கேசரி, பால் பாயாசம் இதெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக நிலைவாசல்லேருந்து நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை ரூம் போயிட்டு பூவெல்லாம் வச்சு வைக்கலான்னு போகிறேன். கரண்ட் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. கரண்ட் ஆஃப் ஆனவுடனே கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் போல் வரல. அதுக்கப்புறம் எங்கே செய்யுது, டைம் ஆகுது. அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆறு டு ஏழு சுக்கிர வரையில படைக்க தான் டைம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து நெய்வேத்தியம் எதுவுமே செய்யலை. கொய்யாப்பழம், அதுக்கப்புறம் மாதுளம்பழம், கொஞ்சம் திராட்சை இதெல்லாம் இருந்தது. அதை வச்சு வந்து தான் படைச்சிருந்தேன். அது என்னவோ தெரியல, அந்த காலத்துல வந்து கரண்ட்டே இல்லாமல் இருந்திருக்காங்க. நம்மளால ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் கரண்ட் போனாலே அடுத்தது வந்து எந்த வேலையும் செய்யாமல் கம்முன்னு உட்காந்துரும். அந்த மாதிரி தான் வந்து கரண்ட் வரும் உடனே தானே வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். கரண்ட் வராமல் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால வந்து எல்லா வேலையும் வந்து கொஞ்சம் வந்து கடகடன்னு செய்கிற மாதிரி தான் இருந்தது. அபிஷேகம்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யணும். இன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஸ்பெஷல் டே இல்லையா, சஷ்டி கிருத்திகைன்றதால அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். டைம் ஆயிடுச்சுன்றதால பால் அபிஷேகம் மட்டும்தான் அன்னைக்கு எடுத்து வச்சிருந்தேன். வேற எதுவும் நான் செய்யலை. மற்ற நாள்லாம் வந்து அபிஷேகம் ஒரு அஞ்சு அபிஷேகம் மூணு அபிஷேகம்லாம் பண்ணுவேன். இன்னைக்கு வந்து பால் அபிஷேகம் மட்டும்தான் வந்து பண்ணியிருந்தேன். கூடவே வந்து பிள்ளையார், அதுக்கப்புறம் அன்னபூர்ணி சிலை, கோமாதா சிலை, கோமதி சக்கரம் இவங்க எல்லாருமே எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஷார்ட் வீடியோல வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சிலைக்கெல்லாம் வந்து அபிஷேகம் தான் பண்றீங்க, கழுவ மாட்டீங்களா அப்படின்ட்டு. கழுவணுமா இல்லைன்னா வந்து அபிஷேகம் பண்றமே அதுவே வந்து போதுமான்னு நிறைய பேர் டவுட் வந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா மூணு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் நான் வந்து பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்றேன் இல்லையா, அப்போ வந்து கழுவேன். மற்றபடி அபிஷேகம் பண்றேன்ல அதோட வந்து வச்சுப்பேன். அடிக்கடி வந்து அபிஷேகம் பண்ற சிலையை வந்து நான் கழுவ மாட்டேன். அதுக்கே வந்து நம்ம அபிஷேகம் பண்றோம் இல்லையா, அதுலயே வந்து சிலை வந்து ரொம்ப கருப்பாகாது, பளிச்சுன்னு தான் இருக்கும். நான் இந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கே பாக்குறப்ப தெரியும், அந்த சிலை வந்து நம்ம அபிஷேகம் பண்ணி பண்ணி ஒரு மாதிரி கருப்பா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அடுத்ததான் வந்து நம்ம பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அப்ப எடுத்து போட்டு நம்ம கழுவிக்கலாம். நார்மலா வந்து நம்ம புளி சபீனா போட்டு க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் நானுமே க்ளீன் பண்ணுவேன். மற்றபடி அபிஷேகம் வந்து பண்ணிப்பேன். ஒரு சிலர் வந்து முருகர் சிலையும் வேலு வந்து எங்க வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தீங்க. பழனியில வந்து இவர் சபரிமலைக்கு போயிட்டு வரப்ப வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப நாள் இல்லை, இப்பதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி என்கிட்ட சிலை இல்லாம தான் இருந்தது. இப்போ வாங்கிட்டு வந்தது தான் முருகப்பெருமான். பழனியில இருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தாரு. இந்த மாதிரி நம்ம சிலை வாங்குறோன்னா கோவில்ல இருந்து வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதனால வந்து பழனியில எனக்கே தெரியாம வந்து வாங்கிட்டு வந்தது தான். கோமாதா சிலை வந்து நான் வந்து திருப்பதி போயிருந்தேன் இல்லையா, அங்க வந்து வாங்கிட்டு வந்தேன். அன்னபூர்ணி தாயார் சிலை வந்து காசில இருந்து அம்மா வந்து காசிக்கு போயிருந்தவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரிதான் ஒரு ஒரு சிலையும் அங்கங்கிருந்து வந்தாங்க. பிள்ளையார் வந்து நாங்களே வந்து வீட்டில் வந்து இந்த ஒரு சிலரெல்லாம் இருந்தது, அதை வந்து உருக்கி வந்து நாங்களே வந்து செஞ்சு வச்சிருக்கோம். சிலை செய்யறவங்க கிட்ட வீட்டில் பித்தளைலாம் இருந்தது, அதை கொடுத்து வந்து அந்த பிள்ளையார் வந்து செஞ்சு வாங்கியிருந்தோம். இந்த மாதிரி தான் என்கிட்ட ஒரு ஒரு சிலையும் வந்து வந்திருந்தது. ஆஹ் வார வாரம் வந்து அபிஷேகம் பண்ண மாட்டேன். ரெண்டு வாட்டி ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக வந்து அபிஷேகம் வந்து பண்ணிடுவோம். வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரி தான் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் ரெண்டு வாரம் வந்து அபிஷேகம் பண்றேன்னா மூணாவது வாரம் வந்து புளி ஜாமான் பூஜை ஜாமான் க்ளீன் பண்றப்ப க்ளீன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நான் வார வாரம் கண்டிப்பா வந்து சுக்கிர ஓரையில தான் வந்து நான் படைப்பேன். ஆறு டு ஏழு வந்து காலையில வந்து பூஜை பண்ணிடுவேன். ஆஹ் நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க, சுக்கிர ஓரை வந்து எந்த டைமுக்கா, செவ்வாய் ஓரை வந்து எந்த டைமுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. செவ்வாய் ஓரையும் சுக்கிர ஓரையும் ஒரே டைம் தான் வரும். காலையில வந்து ஆறு டு ஏழு, ஆஹ் மதியானம் ஒன்று டு ரெண்டு, எட்டு டு ஒன்பது நைட்டு. இது ரெண்டுமே செவ்வாய்க்கிழமையும் சுக்கிர ஓரையும் ஒரே டைம் தான் வரும், மாறாது. இது டெய்லியுமே ஒரு ஒரு ஹோரை வந்து ஒரு ஒரு நாள் வந்து இருப்பாங்க. மொத்தம் வந்து ஒன்பது கிரகங்கள் இருக்கும். அதுல வந்து ஒன்பது கிரகங்கள்ல ஏழு கிரகங்கள் மட்டும்தான் வந்து ஆஹ் சுத்தி வருவாங்க. மீதி வந்து ரெண்டு ராகும் கேதும் வந்து பாத்தீங்கன்னா சாயா கிரகம்னு சொல்லிட்டு அவங்க வந்து சுத்தி வர மாட்டாங்க. அதனால வாரத்துல ஏழு நாளுமே வந்து ஒரு ஒரு கிரகங்களும் அதிபதியா இருப்பாங்க. அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியன் வந்து அதிபதியா இருப்பாரு, திங்கட்கிழமை வந்து சந்திரன், ஆஹ் செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து அதிபதியா இருப்பாரு. புதன்கிழமை வந்து புதன் வந்து அதிபதியா இருப்பாரு. வியாழன் வந்து குரு பகவான் வந்து அதிபதியா இருப்பாரு. வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவான், சனிக்கிழமை வந்து சனி பகவான். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாளும் வந்து அவங்கவுங்க அதிபதியா இருப்பாங்க. இந்த ஆஹ் ஹோரையை வந்து ச பார்த்து நம்ம செயல்படுறவங்க யாராலையும் வெல்ல முடியாதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ஹோரையும் வந்து நம்ம பார்த்து பார்த்து செயல்பட்டா அந்த நம்ம செய்ய போற காரியம் வந்து நல்லா வெற்றி அடையும்னு சொல்லுவாங்க. இந்த ஹோரைன்றது வந்து ஒரு மணி நேரம் தான் வந்து அந்தந்த அவங்கவுங்க இதுல இருப்பாங்க. அடுத்ததா வந்து வேற கிரகத்துக்கு வந்து மாறிடுவாங்க. அந்த மாதிரி ஆறு டு ஏழு வந்து காலையில வந்து நம்ம நேரம் வந்து ஸ்டார்ட் ஆகுதே ஆறு தானே. ஒரு நாள் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஆறு மணில இருந்து இல்லையா, ஆறு மணில இருந்து அடுத்த நாள் காலையில வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஆஹ் காலையில ஆறு டு ஏழு வந்து அவங்க வந்து அதிபதியா இருப்பாங்க. ஒரு ஆஹ் சுக்கிர ஓரைனா இப்ப ஆறு டு ஏழு, அடுத்தது மதியம் ஒன்னு டு ரெண்டு, அதுக்கப்புறம் எட்டு டு ஒன்பது, இந்த மாதிரி மூணு டைம் வந்து ஒரு நாள்ல வந்து வருவாங்க. அதுக்கப்புறம் வேற வேற கிரகங்களுக்கு மாறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஹோரைன்றது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு டைம் வந்து நம்ம பார்த்து பார்த்து செஞ்சு அது வந்து நம்ம பழகிட்டே வந்தா அது அடுத்தது வந்து நமக்கு மனப்பாடமாயிடும். இப்ப வந்து எப்படி வந்து ராகு காலம்னா வந்து ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு தெரியுது இல்லையா? செவ்வாய்க்கிழமை வந்து இந்த மாதிரி ராகு காலம் யமகண்டம் இந்த மாதிரி தெரியுது இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஒரு தொடர்ச்சியா வந்து கொஞ்ச நாள் வந்து பார்த்துட்டே பழகிட்டே வந்தா அடுத்தது வந்து நம்ம ஹோரை வந்து நம்மளுக்கு கரெக்டா வந்து தெரிஞ்சிரும். நம்ம வீட்டுல வந்து காலண்டர் இருக்கு இல்லையா, அதுல வந்து பின்னாடி வந்து கிரக ஓலகின் காலம் சுப ஓரைகள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. நான் இது காமிக்கிறேன் பாருங்க. வீட்டுல இருக்கிற காலண்டர்ல எல்லா காலண்டர்லயும் இந்த மாதிரி கிரக ஓலைகளின் காலம் அது வந்து சுப ஓரைகள்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அதுல வந்து கிழமை, காலம், அதுக்கப்புறம் டைம் வந்து கரெக்டா வந்து சூரியன் வந்து சுத்துறாரா, சூரியன் வந்து இன்னைக்கு வந்து அதிபதியா இருப்பாரு ஞாயிற்றுக்கிழமையில.
ஃபர்ஸ்ட் வந்து
சூரியன் அதுக்கப்புறம் சந்திரன் வந்து அவர் அவர் டைம் வந்து ஆறு டு ஏழோட முடிஞ்சிடுதா, அதுக்கப்புறம் சந்திரன் வந்து சுத்துவாரு. சந்திரன் சுத்திட்டு அதுக்கப்புறம் புதன், ஆஹ் புதன் வந்து அதை சுத்திட்டு அதுக்கப்புறம் சந்திரன், அதுக்கப்புறம் சனி, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஏழு பேரும் சுத்தி முடிச்சுட்டாங்களா, மறுபடியும் வந்து சுத்த ஆரம்பிப்பாங்க. இப்ப இந்த ஏழு பேருமே தான் அந்த ஒரு நாள்ல வந்து சுத்த ஆரம்பிப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து யார் அந்த நாளுக்கு வந்து அதிபதியோ அவங்க தான் வந்து சுத்த ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஆஹ் சூரிய ஆஹ் சூரிய ஓரை தான் அவர் தான் வந்து அதிபதி இல்லையா, சூரியன் தான் அதிபதி ஞாயிற்றுக்கிழமையில அவர் வந்து சுத்த ஆரம்பிப்பாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த ஒரு மணி நேரம் வந்து ஆறு டு ஏழு வந்து சுத்தி முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் சந்திரன், புதன், அதுக்கப்புறம் சந்திரன், சனி, குரு, ஆஹ் செவ்வாய், அதுக்கப்புறம் இவங்க ஏழு பேருமே வந்து அந்த டைமுக்கு ஏழு பேருமே சுத்தி முடிச்ச பிறகு மறுபடியுமே வந்து யார் வந்து இந்த நாளுக்கு வந்து அதிபதியோ அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மறுபடியும் ஒன்னு டு ரெண்டு இதே மாதிரிதான் வந்து ஒன்னு டு ரெண்டு தான் வந்து அவங்க வந்து அதிபதியா இருப்பாங்க மறுபடியும். அதுக்கப்புறம் எட்டு டு ஒன்பது இந்த மாதிரி வந்து டைம் வரும். இங்க பாருங்க, வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர பகவான் தான் அதிபதியா இருப்பாரு. அதனால ஃபர்ஸ்ட் வந்து சுக்கிர பகவான் வந்து ஆஹ் ஆரம்பி ஆறு டு ஏழு வந்து ஆரம்பிச்சுட்டு அதே அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒன்னு டு ரெண்டு வந்து இருப்பாங்க. அப்படியே வந்து சுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அடுத்தது வந்து எட்டு டு ஒன்பது. இப்ப இங்க வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரிதான் இங்க வந்து மறுபடியும் வந்து அப்படியே சுத்திக்கிட்டு வருவாங்க. இப்படிதான் வந்து நம்ம வந்து ஆஹ் ஹோரையை வந்து நம்ம பாத்துக்கணும். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தெளிவாயிடுவோம். இந்த ஹோரைய டைமை வந்து நம்ம பார்த்து ஒரு இப்ப வந்து துணி கடைக்கு போறோம், ஒரு ட்ரெஸ் எடுக்க போறோம், நகை கடைக்கு போறோம், ஆஹ் நகை எடுக்க போறோம்னா இந்த மாதிரி ஹோரையை வந்து நம்ம பார்த்து அந்த செயல்பட்டா நம்மளுக்கு எந்த காரியம் நம்ம செஞ்சாலுமே அது வந்து வெற்றி தரும்னு சொல்லுவாங்க. ஏதாவது இப்போ ஒரு விஷயம் நாங்க செய்ய போறோம், இது வந்து நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு குழப்பிப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயம் எல்லாம் வந்து இந்த ஹோரையை வந்து பார்த்து நம்ம செயல்பட்டா அது கண்டிப்பா வந்து நிச்சயமா அது அது வந்து நல்ல விஷயமா வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிதான் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை, செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் ஹோரை, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையும் வந்து போட்டு குழப்பிக்கிறீங்க.
கஸ்தூரி சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. ரொம்ப வந்து எனக்கு வாட்ஸ்அப்லேயே வந்து நிறைய பேர் நிறைய டைம் வந்து கேட்டிருந்தாங்க, ஆஹ் செவ்வாய்க்கிழமை ஓரை எப்பக்கா, சுக்கிர ஓரை எப்பக்கான்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் டீட்டெயிலாக வந்து எனக்கு கொடுத்துருந்தேன். ஒரு சிலருக்கு வந்து இது புரியும், ஒரு சிலருக்கு வந்து புரிஞ்சிருக்கலாம், புரியாம கூட போகலாம். ஏன்னா வந்து ஒரு டைம் நீங்க காலண்டர் எடுத்து வச்சு நல்லா உட்காந்து பாருங்களா, நல்லா பார்த்தா தெரியும். அப்படியே ஏழு ஏழு கிரகங்களும் ஒரு டைம் வந்து சுத்தி வருவாங்க. மறுபடியும் ஏழு டைம் வந்து சுத்தி முடிச்சுட்டு மறுபடியும் வந்து இன்னொரு டைம் வந்து போவாங்க. அது ஒன்னு டு ரெண்டுல தான் வந்து மறுபடியும் வந்து சுத்த ஆரம்பிப்பாங்க. அதோட வந்து முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் எட்டு டு ஒன்பது வந்து மறுபடியும் வந்து சுத்த ஆரம்பிப்பாங்க. இப்படிதான் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். நல்லா உட்காந்து நம்ம காலண்டர் வந்து பார்த்தா புரிஞ்சுக்கிட்டு பார்த்தா கண்டிப்பா வந்து புரியும். அந்த மாதிரி வந்து சுக்கிர ஹோரை, ஆஹ் ஒரு சில குரு ஹோரையில இந்த மாதிரி ஹோரை டைம்ல வந்து நம்ம ஒரு நல்ல விஷயம் வந்து செய்ய போறோம், ஒரு நல்ல விஷயம் வந்து நம்ம பேச போறோம், நில சம்பந்தப்பட்டமா இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நம்ம பேச போறோம்னா இந்த மாதிரி ஹோரை பார்த்து செயல் செஞ்சா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர பகவான் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இந்த சுக்கிர ஹோரையில வந்து நம்ம பூஜை பண்றது, நம்ம வந்து அந்த அந்த நேரத்துல நம்ம விளக்கேத்தி நம்ம பூஜை பண்றது வந்து பாத்தீங்கன்னா மும்மடங்கு வந்து பலனை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நிறைய வீடியோல வந்து நான் சொல்லியிருப்பேன், வெள்ளிக்கிழமை படைக்கிறீங்கன்னா ஆறு டு ஏழு வந்து படைங்க, இல்லைன்னா ஒன்னு டு ரெண்டு, இல்லைன்னா எட்டு டு ஒன்பது இந்த மாதிரி வந்து சுக்கிர ஹோரையில வந்து பூஜை பண்ணுங்கன்னு நான் வந்து நிறைய வீடியோல வந்து சொல்லியிருப்பேன். இதுக்கு முன்னாடி வந்து சுக்கிர ஹோரையில வந்து நம்ம பூஜை பண்றது என்னென்ன நன்மைகள் சொல்லிட்டு வீடியோல வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கையும் வந்து இதுல அந்த வீடியோல வந்து ஷேர் பண்றேன் பாருங்க. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை இல்லையா, அதான் மகாலட்சுமிக்குரிய நாள் வேற, சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் நேரம் வேற. அதனால பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஏத்திருந்தேன். நான் பஞ்சகவ்ய விளக்கு செஞ்ச வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுல வந்து ஒரு சிலர் வந்து எனக்கு வந்து செஞ்சு கொடுக்க முடியுமான்னு வந்து கேட்டிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி நான் பஞ்சகவ்ய விளக்கு செஞ்சிருந்தேன் இல்லையா, அதுலயுமே வந்து ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு. இங்க வந்து எங்க ஊர்லயும் வந்து என்னோட வீடியோஸ் பாக்குறவங்களும் வந்து எனக்கு செஞ்சு கொடுன்னு வந்து கேட்டிருந்தாங்க. சரி, நிறைய பேர் வந்து கேட்டா நம்ம அதுக்காக கையால வந்து செய்ய முடியாது, சரி மிஷின் வாங்கி வந்து செய்யலான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன். உங்களுக்கு யாருன்னா வேணும்னா வந்து சொல்லுங்க, நான் வந்து மிஷின் வாங்கி வந்து செய்ய பாக்குறேன். இவர் வந்து அப்பயே வந்து சொல்லியிருந்தாரு, சரி பஞ்சகவ்ய விளக்கு நம்ம கேக்குறாங்க, நம்மளால முடிஞ்சது வந்து செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்ட்டு. இருக்கிறவங்களுக்கு வீட்டுல வந்து ஆளுங்களுக்கு சாப்பாடு செய்யணும், இந்த வேலைகளே வந்து உனக்கு நிறைய இருக்கு, இதுல எங்க நீ அதை செய்ய போறேன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து இப்ப போட்ட பஞ்சகவ்ய விளக்கு வீடியோல வந்து கேட்டிருந்தீங்க. உம் யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்க, நான் வந்து எவ்வளவு பேர் வந்து கேக்குறீங்கன்னு பொறுத்து நான் வந்து மிஷின் வாங்கி வந்து செஞ்சு கொடுக்க பாக்குறேன். கையாலே செய்யலாம், அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்காது இல்லையா, அதனால மிஷின் வாங்கி நிறைய பேர் கேட்டீங்கன்னா மிஷின் வாங்கி செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியால இருக்கேன். உங்க உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்க. ஆஹ் அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன ஐடியான்னு சொல்லிட்டு. இது வந்து யோசிச்சுட்டு தான் இருக்கோம், இது வந்து இது முடிவு கிடையாது. பார்ப்போம் என்ன உங்களோட விருப்பம் தான். சரி எவ்வளோ நீங்க கேட்கறத பொறுத்து சரி ஐடியா பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு துளசிக்கு தண்ணிலாம் ஊற்றிட்டு அங்கே வந்து வேலையை முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து காலையில பசங்களுக்கு பால் வந்து வச்சுட்டு எனக்கு வந்து உளுந்து கஞ்சி செய்யறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். உளுந்தங்கஞ்சி வந்து நான் வந்து வாரத்துல வந்து ஒரு ரெண்டு நாள் இல்லைன்னா மூணு நாள் தான் சேர்த்துப்பேன். அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ராலாம் வந்து சேர்க்க மாட்டேன். அதிகமாகவும் நம்ம சேர்க்கக்கூடாது. ஆஹ் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம வாரத்துல ஏழு நாளுமே வந்து உளுந்தங்கஞ்சி நம்ம சேர்த்துக்கூடாது.
வாரத்துல ரெண்டு நாள் வந்து கரெக்டா அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. ஆஹ் பெண்களுக்கு வந்து அந்த உளுந்துன்றது ரொம்ப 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 நல்லது. இந்த இடுப்பு வலி, கை கால் வலி, இதுக்கு எல்லாமே வந்து உளுந்து ரொம்ப வந்து நல்லது. அதனால வீட்டுல வந்து இந்த உளுந்தங்கஞ்சி வந்து யாரும் குடிக்க மாட்டாங்க. நானுமே வந்து யாருமே குடிக்கல, நம்ம எதுக்கு நமக்கு மட்டும் செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த முட்டி வலிக்கெல்லாம் ஆரம்பிச்சுதா, சரி நமக்காக வந்து யாரும் குடிக்கலாம் என்ன, நம்ம வந்து நம்மளுக்காக செஞ்சு குடிக்கலான்றதை தான் அரைச்சி வச்சிருந்தேன். ஃபர்ஸ்டே வந்து அந்த வீட்டுல இருக்கிறப்ப நான் செஞ்சு வந்து குடிச்சிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து கேப் விட்டா செய்யவே இல்லை. இதோட இந்த வீடியோ வந்து உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு ஷார்ட் வீடியோல வந்து கொடுத்துருக்கேன், பாக்குறதுன்னா பாருங்க. ரொம்ப வந்து ரொம்ப இல்லை, வந்து டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். பால் இருந்தால் பால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சிக்கலாம். இல்லைன்னா தண்ணியில வந்து கரைச்சி கூட பார்த்தீங்கன்னா அப்புறமா வந்து கொதிச்ச பிறகு நம்ம பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். இதுல சுக்கு ஏலக்காய்லாம் போட்டு சேர்த்து இருக்கிறதுனால ரொம்ப வாசனையா நல்லாவே இருக்கும் குடிக்கிறதுக்கு. உங்களுக்கு வேணா தேங்காய் பூ இதெல்லாம் துருவி போட்டு கூட பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குடிக்கலாம், நல்லாவே இருக்கும். பசங்கெல்லாம் வீட்டுல குடிக்கலாம், அந்த மாதிரி வந்து குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். தோசை மாவு இருக்கு, அதுக்கு வந்து வெங்காய சட்னி வந்து கொஞ்சமா செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு வந்து டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து அஸ்வினுக்கு வந்து தேங்காய் சாதம், அஜிக்கு வந்து எலுமிச்சை சாதம். அஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் சாதம் பிடிக்காதுன்றதுனால அவனுக்கு வந்து எலுமிச்சை சாதம் செஞ்சுட்டேன். எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி தனித்தனியா செஞ்சு கொடுப்பேன், எப்பவுமே கிடையாது. அவனுக்கு வந்து இவனுக்கு பிடிக்காதுன்றதால அதனால செய்யவே மாட்டேன். ஆஹ் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சளி பிடிச்சிக்கிறதால தனித்தனியா வந்து செய்யற மாதிரி இருந்தது. தொட்டுக்கிறதுக்கு வந்து வாழைக்காய் இருந்தது, அதை வந்து வறுத்து கொடுத்துருந்தேன். காலையில டிஃபனும் லஞ்சு என்ன செய் செய்யறதை விட என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறதா ரொம்ப வந்து டைம் ஆகுது. சரி டைம் டேபிள் போட்டு இன்னைக்கு இது செய்யலாம் அது செய்யலாம்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கலாம்னு பார்த்தா அன்னைக்குதான் நம்ம செய்யற அன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோமோ அதுக்கான திங்ஸ் வந்து இருக்கவே இருக்காது. இங்க பக்கத்துல வந்து கடையும் இல்லைன்றதால ஏதோ இருக்கிற வச்சு செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் செஞ்சு கடகடன்னு வந்து செஞ்சு கொடுக்குற மாதிரிதான் இருக்கு. அன்னைக்கு அந்த மாதிரிதான் இருந்தது, எதுவுமே கிடையாது. சரி எலுமிச்சை சாதம் தேங்காய் சாதம் செஞ்சு கொடுத்துலான்றது அதை மாதிரி செஞ்சு கொடுத்துட்டேன். வாழைக்காய் இருந்தது ஒரு அரை வாழைக்காய், அதை மட்டும் வறுத்து கொடுத்துட்டேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எனக்கு இப்படிதான் போச்சு. இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்ன சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.